இந்த தியாக தந்தை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கியாமத்து வரைக்கும் வர இருக்கிற முஸ்லிம்கள் நபிகளாருக்காக ஒரு பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று நபிகளார் ஒரு கோரிக்கை வைத்து கேட்டுக்கொண்டார்கள். அதைதான் நாம் ஸலவாத்து என்று சொல்லுகிறோம். அந்த ஸலவாத்துடைய அர்த்தத்தை எல்லாம் நாம் ஒவ்வொருத்தரும் சிந்தித்திருக்கிறோமா என்பதை மீண்டும் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதுன் மஜீத். ஏன் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு ஸலவாத்தை, இந்த ஒரு பிரார்த்தனையை எனக்காக நீங்கள் கேளுங்கள் என்று சொன்னார்கள்? ஏன் நம்முடைய கடமையான மற்றும் உபரியான ஒவ்வொரு தொழுகையிலும் நாம் கேட்கிறோம்? காரணம், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகத்தையும் அவருடைய தியாகத்தின் வெளிப்பாடாக அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டதையும், ஏதோ வெறுமனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை மட்டும் அல்லாஹ் பொருந்திக் கொள்ளவில்லை, மாறாக அந்த ஒட்டுமொத்த குடும்பத்தாரையும் பொருந்திக் கொண்டார். அதைத்தான் நாம் ஒவ்வொரு நாளும் சொல்லுகிறோம். இறைவா, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நீ பொருந்திக் கொண்டது போல், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய குடும்பத்தார் மீது நீ பொருந்திக் கொண்டது போல், நபி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாரையும் நீ பொருந்திக் கொள். அந்த இப்ராஹிம் நபிக்கும் இப்ராஹிம் நபியுடைய குடும்பத்தாருக்கும் நீ அருள் செய்ததை போல் இந்த முகமது நபிக்கும் இந்த முகமதுடைய குடும்பத்தாருக்கும் நீ அருள் செய்துவிடு. அப்படி என்றால் இந்த ஒட்டுமொத்த உலக வரலாற்றில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய ஒட்டுமொத்த குடும்பமும் தியாகத்திற்காகவே வாழ்ந்த ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தை கியாமத்து வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் நாம் நினைவுபடுத்த வேண்டும் என்பதற்காகவே அல்லாஹ் இந்த தியாக திருநாளை பெருநாளாக அறிவித்து விட்டார். ஏன் அறிவிக்கிறோம்? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தனது திருமறையில் பல இடங்களிலே சொல்லுகிறார், இப்ராஹிமை நாம் பல கட்டங்களில் சோதித்தோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் ஒரு தடவை ரெண்டு தடவை சோதிக்கிற பல்வேறு கட்டங்கள் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில், அவருடைய குடும்ப வாழ்க்கையில், அவருடைய பொது வாழ்க்கையில், அவருக்கு இருக்கிற உணர்வுகளில் எல்லாத்திலும் சோதனை. அந்த சோதனையில் மிக முக்கியமான ஒரு சோதனை இருக்கிறது. என்ன சோதனை? தன்னுடைய அருமை மனைவி சாரா அலைஹிஸ்ஸலாம் அந்த தேசத்திலே அந்த இடத்துல இப்ராஹிம் நபியையும் அந்த மனைவியையும் தவிர யாரும் ஏகத்துவத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ் ஒருவன் தான் என்கிற கோட்பாட்டில் வேறு யாரும் இல்லை. எல்லோரும் கல்லையும் மண்ணையும் சிலைகளையும் மரங்களையும் சந்திரனையும் சூரியனையும் வணங்கிக் கொண்டிருந்தார்கள். அதற்கு அழகிய உதாரணம் இருக்கிறது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த மக்களுக்கு ஏகத்துவத்தை சொல்வதற்கு அவர்கள் எடுத்துக்கொண்ட அந்த ஃபார்முலா, அற்புதமான ஒரு ஃபார்முலா. இப்ராஹிம் நபி அவர்கள் சாரா அலைஹிஸ்ஸலாமை அழைத்துக் கொண்டு ஒவ்வொரு பகுதிக்காக பயணிக்கிறார்கள். சொந்த ஊர்ல வாழ முடியல. தந்தையே சொல்லுகிறார், ஆசர் இப்ராஹிமே, என் கண் முன்னே நீ இருக்கக்கூடாது, உன்னை கல்லால் அடித்துக் கொன்று விடுவேன். நான் வணங்குகிற கடவுளை நீ ஏற்க மறுக்கிறாய், நீ வணங்குகிற அந்த கடவுளை நான் ஏற்க மாட்டேன். கட்டி விடுறாங்க. எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு யாரு பேர் இருக்கிறீங்க, ஒரு நல்லது கெட்டதுன்னா வருவீங்க, மௌத்த யாத்திரை போய் நிற்பீங்க, ஏதாவது பிரச்சனைனா பக்கபலமா ஆறுதல் வார்த்தை சொல்லுவீங்க. இப்ராஹிம் நபிக்கு அந்த தருணத்தில் ஆறுதல் வார்த்தை சொல்வதற்கு அருமை மனைவியை தவிர யாரும் இல்லை. இப்ராஹிம் நபி தன் மனைவியை அழைத்துக் கொண்டு அப்படியே ஒவ்வொரு கிராமங்களாக பாலைவனத்திலே பயணிக்கிறார். அப்பொழுது ஒரு கூட்டத்தை பார்க்கிறார். அந்த மக்கள் பல கடவுள் கொள்கையில் இருக்கிறாங்க. அதை புரிந்து கொண்ட இப்ராஹிம் நபி அவர்கள் சூரியனை பார்த்துவிட்டு அந்த மக்களுக்கு மூலமாக உபதேசம் நிகழ்த்துகிறார். நான் இந்த வெளிச்சத்தை தருகிற இந்த சூரியனை கடவுளாக வணங்க போகிறேன் அப்படின்னு அந்த மக்கள் சொன்னார்கள். ஆம் இப்ராஹிமே, நல்ல ஆலோசனை, நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். எவ்வளவு வெளிச்சம் தருகிறது அப்படி என்றால் அதற்கு ஆற்றல் இருக்கிறது, அதுவும் கடவுள் தான் என்று நம்பினார்கள். மாலை நேரம் ஆனவுடனே இப்ராஹிம் நபி அவர்கள் சொன்னார்கள், எப்பா நம்ம மோசம் போயிட்டோம், நம்ம ஏமாந்துட்டோம். எந்த சூரியனை கடவுள் வணங்கிட்டு இருந்தோமோ அந்த சூரியன் நம்ம எல்லாம் விட்டு சென்று விட்டது. அந்த மக்கள் ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டாங்க. ஆமா இப்ராஹிமே, நம்ம எந்த சூரியனை கடவுள் நினைச்சோமோ அந்த சூரியன் இப்ப இல்ல. உடனே இப்ராஹிம் நபி அடுத்த ஒரு செய்தி போடுறாங்க, இனிமேல் இதோ சந்திரன் வந்து விட்டது, இந்த சந்திரனை தான் கடவுளாக வணங்க போகிறேன். அந்த மக்கள் சொல்றாங்க, நாங்க ஏத்துக்கிறோம், உங்க கருத்து சரியா தான் இருக்கும், எவ்வளவு அழகா இருக்குது, எவ்வளவு ரம்மியமா இருக்குது, வெளிச்சத்தை கொடுக்குது, இரவு நேரத்துல கூட ஒரு பாதுகாப்பாக இருக்கிறது, அப்படி என்றால் சந்திரனும் கடவுளாக இருக்கும் நம்புறாங்க. காலை பதினொன்று வந்த உடனே மீண்டும் இப்ராஹிம் நபி சொன்னார்கள், எப்பா மோசம் போயிட்டோம், எந்த சந்திரனை கடவுள்னு வணங்கணுமோ அந்த கடவுள் கைவிட்டுச்சு. அந்த மக்கள் அப்படியே நிராகரியாக இருக்கிறார்கள். எதை வணங்குவது, எதை கடவுள் என்று சொல்லுவது தெரியாத நிலையில் அந்த இடத்தில் இப்ராஹிம் நபி உரை நிகழ்த்தினார்கள். அருமை மக்களே, இதோ இந்த சந்திரன் சூரியன் போன்றவற்றை எல்லாம் இனி நான் ஒருபோதும் வணங்க மாட்டேன். உங்களையும் என்னையும் சந்திரனையும் சூரியனையும் படைத்த அல்லாஹ்வை மட்டுமே வணங்க போகிறேன் என்றார். ஏகத்துவ தந்தை, ஒற்றையால் ஒட்டுமொத்த தேசமும் அடிக்கப்படுவாங்க. அப்படிப்பட்ட இப்ராஹிம் நபி ஒவ்வொரு கிராமமாக பயணிக்கிற பொழுது தன் அருமை மனைவி சாரா அலைஹிஸ்ஸலாமை கையிலே அழைச்சிட்டு போறார்.